முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு சனி மற்றும் புதன் பெயர்ச்சி காரணமாக மகா சிவராத்திரி நாள் அன்று எந்த அளவுக்கு கஷ்டங்களை மட்டுமே அனுபவித்து வந்த மூன்று ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வர இருக்கிறது. சிவபெருமானின் அருளால் உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இருந்த இடம் தெரியாமல் கண்ணும் காணாமல் போக போகிறது. அந்த அளவுக்கு நன்மைகள் ஒவ்வொன்றாக மூன்று ராசிக்கு நடக்க இருக்கிறது. நவ கிரகங்களின் ராசி மாற்றங்கள் அவ்வப்போது நிகழ்ந்து மனித வாழ்க்கையில் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு வருகிறது. அதுவும் இந்த கிரக பெயர்ச்சிகளானது ஒரு நல்ல நாளில் நிகழும் பொழுது அது இன்னும் சிறப்பான பலன்களை வாரி வழங்குகிறது. அந்த வகையில் 2025ஆம் ஆண்டில் சிவனுக்கு உரிய மகா சிவராத்திரி தினமானது பிப்ரவரி 26ஆம் தேதி வருகிறது. இந்த நாளில் நீதிமான் சனி பகவான் மற்றும் கிரகங்களின் இளவரசனான புதனின் நிலையில் மாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அப்படி சனி பகவானும் தனது மூல திரிகோண ராசியான கும்ப ராசியில் இருப்பார். அப்பொழுது புதன் மீன ராசியில் இருப்பார். இப்படி இவ்விரு கிரகங்களின் நிலைகளில் ஏற்படும் மாற்றங்களின் தாக்கமானது அனைத்து ராசிகளிலுமே காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிக மிக அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. அதுவும் சிவபெருமானுக்கு உரிய நன்னாளில் இந்த மாற்றம் ஏற்படுவதால் சில ராசிக்காரர்களுடைய கஷ்டங்கள், பிரச்சனைகள், நஷ்டங்கள் அனைத்துமே முடிவுக்கு வந்து திடீரென நிதி நன்மைகளும் அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் வெற்றிகள் வந்து குவிய இருக்கிறது. அந்த வெற்றி மூலமாக பணமழையும் கோடி கோடியாக குவிய இருக்கிறது. இப்பொழுது மகா சிவராத்திரி நாளில் சனி புதன் நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த ராசிக்காரங்க யார் யார் என்பதை வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிந்து கொள்ளலாம். அதிர்ஷ்டத்தின் கீழ் உங்கள் ராசி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். அதிர்ஷ்டத்தை பெறப்போகும் அந்த முதல் ராசி ரிஷப ராசி. ரிஷப ராசி அன்பர்களே, சனி புதன் நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் ரிஷப ராசிக்காரர்களுக்கு உங்களுடைய பணியிடத்தை பொறுத்தவரைக்கும் சிறப்பான பலன்களை நீங்கள் பெற இருக்கிறீர்கள். முக்கியமாக உங்களது கடின முயற்சி காரணமாக உங்களுக்கு வெற்றி நடக்க இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய மேல் அதிகாரிகளிடமிருந்து மிகப்பெரிய அளவில் பாராட்டை ரிஷபராசி அன்பர்கள் வாங்க இருக்கிறீர்கள். நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் மிகப்பெரிய அளவில் நல்ல ஒரு முன்னேற்றம் ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்பட இருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் உங்களுடைய கடின உழைப்பு, உங்களுடைய விடாமுயற்சி. இது இரண்டு மட்டும்தான் உங்களுக்கு நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் முன்னேற்றத்தை ஏற்படுத்த இருக்கிறது.
நீண்ட நாட்களாகவே வேலை இல்லாமல் தவித்து கொண்டு இருக்கும் ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்பொழுது வேலை, நல்ல வேலை, நீங்கள் தேடிக்கொண்டு இருந்த வேலை தேடி வர இருக்கிறது. நீங்கள் ஏற்கனவே முதலீடுகளை செய்து இருந்தால் அதிலிருந்து உங்களுக்கு இப்பொழுது ரிஷபராசி அன்பர்களுக்கு இரட்டிப்பு லாபம் வர இருக்கிறது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவில் நீங்களே நினைச்சு கூட பார்த்திருக்க மாட்டீங்க, அந்த அளவுக்கு உயர்வு ஏற்பட இருக்கிறது. சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்களை உருவாக்கும் வாய்ப்புகள் அனைத்தும் தற்பொழுது ரிஷப ராசி அன்பர்களுக்கு கிடைக்க இருக்கிறது. வணிகர்களை பொறுத்த வரைக்கும் பெரிய லாபத்தை தரும் புதிய ஒப்பந்தங்கள் அனைத்தும் உங்கள் கைக்கு வந்து சேர இருக்கிறது. ரிஷப ராசி அன்பர்களே, உங்களுக்கு சனி மற்றும் புதன் நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் மிக பெரிய அளவில் நன்மைகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு நடக்க இருக்கிறது. அந்த நடக்க இருப்பதை யார் நினைத்தாலும் கூட தடுக்கவே முடியாது. இதற்கெல்லாம் காரணம் சிவபெருமானின் அருள் அனைத்தும் உங்கள் மீது இருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது யார் நினைத்தாலும், உங்களுடைய எதிரிகள் நினைத்தாலும் கூட உங்களை தடுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு நன்மைகள் மட்டுமே, அதிர்ஷ்டங்கள் ஒவ்வொன்றாக உங்களுக்கு நடக்க இருக்கிறது. உங்களுடைய எதிரிகளை வந்து வியந்து பார்ப்பார்கள். அந்த அளவுக்கு நன்மைகள் உங்களுக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 26க்கு பிறகு ஒவ்வொன்றாக நடக்க இருக்கிறது. அடுத்தபடியாக சிவபெருமானின் அருளால் அதிர்ஷ்டத்தை பெறப்போகும், இருந்த கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து நிம்மதியான வாழ்க்கையை வாழப்போகும் அந்த இரண்டாவது ராசி மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் புதனின் நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் மகா சிவராத்திரி முதல் தொழில் மற்றும் வணிகத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. அவ்வளவு நன்மைகள் உங்களது சொந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் நடக்க போகிறது. பணியிடத்தில் நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியை வாரி வழங்க இருக்கிறது. சிலருக்கு அந்த வெற்றி மூலமாக பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புகளும் அதிகம் இருக்கிறது. பதவி உயர்வு மூலமாக சம்பள உயர்வு இரட்டிப்பாக இருக்கிறது மிதுன ராசி அன்பர்களுக்கு. நீண்ட நாட்களாகவே வியாபாரம் செய்பவர்கள் நீங்கள் எதிர்பாராத நிதி நன்மைகள் அனைத்தையும் இப்பொழுது பெற இருக்கிறீர்கள். அந்த அளவுக்கு ஒவ்வொரு நன்மைகளும் மிதுன ராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. தொழில் ரீதியாக நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்கள் அனைத்தும் நல்ல ஒரு ஆதாயத்தை மட்டுமே உங்களுக்கு வழங்க இருக்கிறது. நீங்கள் பணத்தை முதலீடு செய்யும் பொழுது சற்று கவனமாக செய்தால் நல்ல பலன்களை நீங்கள் பெறலாம்.
அப்படி இல்லாவிட்டால் தேவையில்லாத ஏதாவது விஷயத்திற்கு உங்களது பணத்தை நீங்கள் முதலீடு செய்துவிட்டால் உங்களது பணமும் போய்விடும், உங்களது நிம்மதியும் போய்விடும். அதனால் ஏதாவது ஒரு விஷயத்தில் நீங்கள் பணத்தை முதலீடு செய்யும் பொழுது சற்று கவனமாக பொறுமையாக யோசித்து செய்தால் அதிலிருந்து உங்களுக்கு நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். நீண்ட நாள் ஆசைகள் அனைத்தும் இப்பொழுது மிதுன ராசி அன்பர்களுக்கு நிறைவேற இருக்கிறது. முக்கியமாக இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் நிறைய பணத்தை சிலர் எவ்வளவுதான் அதிகமா லட்ச லட்சமா சம்பாதிப்பாங்க, பணத்தை சேமிக்கவே முடியாது. ஆனால் நீங்கள் ஓரளவுக்கு பணத்தை சம்பாதிச்சாலும் கூட அதை சேமிப்பதற்கான வாய்ப்புகள் அதிக அளவில் இருக்கிறது. அடுத்தபடியாக கஷ்டங்கள் அனைத்தும் நீங்க போகும் மூன்றாவது ராசி கும்பராசி. கும்பராசி அன்பர்களை, கும்பராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் புதனின் நிலையில் ஏற்படும் மாற்றத்தால் நிதி நிலையை பொறுத்தவரைக்கும் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்பட இருக்கிறது. எல்லாருமே நிம்மதியா வாழ்றதுக்கு ஒன்று மன அமைதி தேவை, இரண்டாவது பணம் தேவை. அப்படி இருக்கும் பொழுது கும்பராசி அன்பர்களுக்கு பிப்ரவரி 26ஆம் தேதிக்கு பிறகு நிதிநிலையை பொறுத்த வரைக்கும் பல மடங்கு நன்மைகள் நடக்க இருக்கிறது. திடீரென்று பல வழிகளில் இருந்து உங்களுக்கு பணமானது தேடி வர இருக்கிறது. நீங்களே வந்து ஆச்சரியப்பட்டு பார்ப்பீங்க, எப்படி வந்துச்சு இந்த பணம் அப்படிங்கிற அளவுக்கு நன்மைகள், பண ரீதியான நன்மைகள் கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் இனிமையானதாக இருக்கும். நீண்ட நாட்களாக காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த சண்டைகள் அனைத்தும் நீங்கி நீங்கள் இருவரும் சேர்ந்து மகிழ்ச்சியாக வாழ இருக்கிறீர்கள். குடும்ப உறுப்பினர்களிடையே தேவையில்லாத பிரச்சனைகள், சண்டைகள் இப்படியே வந்து கொண்டே இருக்கும். தற்பொழுது உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களிடையே ஒற்றுமையானது அதிகரித்து காணப்படும். குடும்ப உறுப்பினர்களுடைய முழு ஒத்துழைப்பும் உங்களுக்கு கிடைக்கும். ஏதாவது புதிதாக நீங்கள் தொழில் தொடங்கினாலும் கூட உங்களது உறவினர்கள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். பணியிடத்தை கும்பராசி அன்பர்களே, பணியிடத்தை பொறுத்த வரைக்கும் பதவி உயர்வு, வருமான உயர்வு இவையெல்லாம் கிடைக்கும் வாய்ப்புகளும் அதிக அளவில் இருக்கிறது. வணிகர்களுக்கு நல்ல நிதி ஆதாயங்கள் அனைத்தும் ஒவ்வொன்றாக கும்பராசி அன்பர்களுக்கு நடக்க இருக்கிறது. முக்கியமாக பிப்ரவரி 26ஆம் தேதி சனி மற்றும் புதனின் பெயர்ச்சி காரணமாக மகா சிவராத்திரி முதல் மூன்று ராசிக்காரங்கள் வாழ்க்கையில் பட்டு வந்த கஷ்டங்கள் அனைத்திற்கும் முடிவு ஒவ்வொன்றாக வர இருக்கிறது. இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் கஷ்டம் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதற்கெல்லாம் காரணம் சிவபெருமான். சிவபெருமானின் ஆசி அருள் கிடைத்துவிட்டால் போதும், வாழ்க்கையில் நடக்க இருப்பது அனைத்துமே நன்மைக்கு மட்டும்தான். இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை தெரிந்து கொள்வதற்கு மறக்காமல் முருகன் ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.